மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு பாட்டு பாடி மகிழ்ந்துக்கிட்டு வந்தேனம்மா. அதை கேட்டு நீயும் எதிரில் வாயன் துர்க்கையம்மா. அம்மா மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு பாட்டு பாடி மகிழ்ந்துக்கிட்டு வந்தேனம்மா. அதை கேட்டு நீயும் எதிரில் வாயன் துர்க்கையம்மா. அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், வந்தாளா வந்தாளா தானா வந்தாளா. அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், வந்தாளா வந்தாளா தானா வந்தாளா. கட்டு சோத்தை கட்டிக்கிட்டு உன் கதையை நானும் சொல்லிக்கிட்டு, கட்டு சோத்தை கட்டிக்கிட்டு உன் கதையை நானும் சொல்லிக்கிட்டு, கால கருக்களி நான் வந்தேனே என் சீலக்காரி சீக்கிரமா வாமா வாமா. கால கருக்களி நான் வந்தேனே என் சீலக்காரி சீக்கிரமா வாமா வாமா. அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், வந்தாளா வந்தாளா தானா வந்தாளா. அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், வந்தாளா வந்தாளா தானா வந்தாளா. என் மனசு பூரா நீதானே நல்ல பவுன ஒத்த தாய்தானே, மனசு பூரா நீதானே நல்ல பவுன ஒத்த தாய்தானே. குணத்தினிலே குழந்தையடி நீ அம்மா, கொஞ்சி விளையாட வந்த துர்க்கையம்மா. குணத்தினிலே குழந்தையடி நீ அம்மா, கொஞ்சி விளையாட வந்த துர்க்கையம்மா. அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், வந்தாளா வந்தாளா தானா வந்தாளா. அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், வந்தாளா வந்தாளா தானா வந்தாளா. உன் கடை கண்ணால் பாரம்மா என் தடை விலகி போகுமம்மா, கடை கண்ணால் பாரம்மா என் தடை விலகி போகுமம்மா. உடைவாளை இடையில் கொண்ட துர்க்கையம்மா, பெருங்கொடை வள்ளல் கொடுப்பதிலே நீ அம்மா. உடைவாளை இடையில் கொண்ட துர்க்கையம்மா, பெருங்கொடை வள்ளல் கொடுப்பதிலே நீ அம்மா. அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், வந்தாளா வந்தாளா தானா வந்தாளா. அம்மாதான் அம்மாதான் துர்க்கை அம்மாதான், வந்தாளா வந்தாளா தானா வந்தாளா. விட்ட குறை தொட்ட குறை உன் கட்டுக்குள்ளே நான் தானே, விட்ட குறை தொட்ட குறை உன் கட்டுக்குள்ளே நான் தானே. மொட்டை விழுந்த உன் சிரிப்பு துர்க்கையம்மா, மொட்டை விழுந்த உன் சிரிப்பு துர்க்கையம்மா. அதை கண்டு விட்டா களி தீரும் துர்க்கையம்மா, அதை கண்டு விட்டா என் களி தீரும் துர்க்கையம்மா. அம்மா மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு பாட்டு பாடி மகிழ்ந்துக்கிட்டு வந்தேனம்மா. அதை கேட்டு நீயும் எதிரில் வாயின் துர்க்கையம்மா. அம்மா மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு பாட்டு பாடி மகிழ்ந்துக்கிட்டு வந்தேனம்மா. அதை கேட்டு நீயும் எதிரில் வாயின் துர்க்கையம்மா, அதை கேட்டு நீயும் எதிரில் வாயின் துர்க்கையம்மா.